வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சூப்பரான பேபி கார்ன் சுக்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்லிடுறேன், வாங்க பார்க்கலாம். பேபி கார்ன் சுக்காவுக்கு பேபி கார்ன் வந்து நல்லா கழுவிட்டு இப்படி கொஞ்சம் பொடியாக வந்து இப்படி ரவுண்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. இது இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு கொஞ்சம் உப்பு வந்து போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பேபிகார்ன் வந்து உங்கள் குக்கரில் எந்த அளவு வந்து நல்லா வேக வைக்க முடியுமோ அந்த அளவு வேக வச்சுருங்க. கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டு அஞ்சு பல் பொடியை வந்து கட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் சின்ன சைஸில் ஒன்று கட் பண்ணிக்கோங்க. குடமிளகாயும் இந்த அளவு வந்து போதும், சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஒரு பழம் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அரைக்கிறதுக்கு ரெண்டு கிராம்பு, இந்த அளவு பட்டை, கொஞ்சம் கசகசா, மிளகு ஒரு பத்து, சோம்பு அரை ஸ்பூனு. இதெல்லாம் வந்து பவுட்ரு பண்ணிக்கலாம். பேபிகார்ன் வேகறக்குள்ளார நம்ம இதைய பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இது முடிஞ்ச வரைக்கும் பவுட்ரு பண்ணியாச்சு. இந்த அளவு இஞ்சி வந்து தனியாக நல்லா இந்த நுணுக்கிற கல்லில் தட்டி எடுத்துக்கலாம். இஞ்சி வந்து இந்த அளவு தட்டி எடுத்து விட்டாச்சு. தாளிப்பு பார்த்துடலாம். கார்ன் வந்து நல்லா வெந்துருச்சு. தண்ணியை நல்லா வடிச்சிட்டு நம்ம இப்போ தாளிப்பு பார்த்துடலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இந்த ஸ்பூன் அளவில் ரெண்டு ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கல்பாசி கொஞ்சம் போட்டுக்கலாம். சட்டி நல்லா காஞ்சங்காட்டி எண்ணெயும் வந்து சீக்கிரம் காஞ்சிரும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த இஞ்சியும் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் வந்து நைஸ் உப்பு போடுறேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். இது நல்லா வந்து இப்போ வதக்கி விடலாம். வெங்காயம் பூண்டெல்லாம் வந்து நல்லா வந்து இந்த ப்ரௌனிஷ் ஆனோன்னே தக்காளி போட்டுக்கலாம். லைட்டாக வந்து ப்ரௌனிஷ் ஆகுது. இப்போ வந்து தக்காளி போட்டுடலாம். தக்காளியும் இந்த குடமிளகாவும் போட்டுடலாம். ஃப்ளேம் வந்து எப்பயுமே வந்து ஹைலையும் மீடியம்லையும் சிம்ல இந்த மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த அரைச்ச பவுடரை போட்டுடலாம். அதோடைய ஒரு அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டுடலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு மீடியம் காரம் தான் இருக்கும் இந்த அளவு போடுறப்ப. இந்த மிளகாத்தூள் என் எப்போ வந்து இந்த தூள்க போடுறப்பையும் நல்லா சிம்மில் வச்சுட்டு போடுங்க. பேபிகார்னை போட்டுடலாம். நல்லா வந்து தண்ணியை வடிச்சிட்டு வச்சுருக்கேன்.
நல்லா சிம்லேயே வச்சு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் பார்த்துக்கோங்க. நல்லா சூப்பரான பேபி கார்ன் சுக்கா. நீங்கள் வந்து மிளகு பொடியும் வந்து லாஸ்டில் காரம் வந்து அதிகமாக வேணும்னா இன்னும் வந்து மிளகு பொடி கூட வந்து லாஸ்டில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது இப்போ உப்பு காரம் பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது. காரம் மட்டும் வந்து உங்களுக்கு இன்னும் அதிகமாக வேணும் அப்படின்னா பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் பவுடர் ஆட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். செம டேஸ்டான பேபி கார்ன் சுக்கா ரெடி. கொஞ்சம் ஈவினிங் சாப்பிட்றப்ப இதில் லைட்டாக டொமேட்டோ சாஸ்னா வந்து ஊற்றி கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது இப்போ போதும், ஆஃப் பண்ணிடலாம். சாப்பிட்டு பார்க்கலாம். பேபி கார்ன் வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Chettinadu Kodi ரெசிபியோட டிப்ஸ் இன்னைக்கு என்னன்ட்டுன்னு பார்க்கலாம். நல்லா வந்து முகப்பொலிவோடு இருக்கிறதுக்கு, நான் சீக்ஸ் எல்லாம் நல்லா ஷைனிங்காக நல்லா க்ளோவாக இருக்கிறதுக்கு வந்து பச்சை உருளைக்கிழங்க நல்லா தோல் சீவி கழுவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய், நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து பாலாடை, மூணையும் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து மிக்சியில் அரைச்சிருங்க. அரைக்கும் போது கொஞ்சம் பேஸ்ட் பதத்தில் அரைச்சிருங்க. அப்படி அரைக்கிறப்ப தண்ணி ஆட் பண்ணாமல் கொஞ்சம் பால் ஊற்றியே வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டு நல்லா ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு twenty minutes twenty or twenty five minutes நல்லா வந்து அது ஊறினதுக்கப்புறம் கடலை மாவோ அல்லது நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற சோப்போ வந்து போட்டு வாஷ் பண்ணிடுங்க. தொடர்ந்து வந்து செஞ்சீங்கன்னா நல்லா க்ளோவாக இருக்கும் ஃபேஸு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பேபி கார்ன் சுக்கா வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் கொடுத்துட்றதுக்கு செம்மையாக இருக்கும். நல்லா வந்து அந்த குடமிளகாயோட ஃப்ளேவர் வர்றப்ப சரியான டேஸ்ட்டு. பேபிகார்ன் வந்து நல்லா வந்து ஒரு ஜூஸியாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா வந்து ஃபஸ்ட்டே வந்து வேக வச்சுட்டதால நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்குது. குழந்தைகளுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது வேறு. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எல்லா டிஷ்ஷுக்குமே வந்து மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டாட்டா.